Ameer நடிப்பில் ஆதம் பாவா எழுதி இயக்கி தயாரித்துள்ள உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை சிறப்பு காட்சியில் கண்டு ரசித்ததாகவும், இந்த படம் தமிழ் திரையுலகில் இன்னொரு அமைதி படை என்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman புகழாரம் சூட்டியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விறுவிறுப்பாக நகரும் திரைக்கதைக்கு பாலமுரளி வர்மன் மற்றும் அஜயன் பாலா இருவரும் இணைந்து எழுதியுள்ள அழுத்தமான வசனங்கள் கூடுதல் பலம் சேர்ப்பதாகவும், Ameer நடித்துள்ளார் என்று சொல்வதை விட கதையின் நாயகன் பாண்டியனாகவே வாழ்ந்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும், அந்த அளவிற்கு அதகலப்படுத்தியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். விரைப்பான தோற்றத்துடன் கடுமையான முகபாவனைகளுடன் திரையில் இதுவரை நான் கண்ட அமீரிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு வேறொரு பரிணாமத்தில் தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்தி உள்ளதாகவும், காதல், நகைச்சுவை, சண்டை காட்சிகள் என அனைத்திலும் ரசிக்க வைக்கும் தமிழ் திரையுலகின் புதிய நாயகனாக தம்பி Ameer உருவெடுத்துள்ளது வியக்க வைப்பதாகவும், கதையின் நாயகி சாந்தினி தமது வெகு இயல்பான நடிப்பினால் ஈர்ப்பதாகவும் Seeman குறிப்பிட்டுள்ளார். மேலும் நகைச்சுவை கலந்த அரசியல் படமாக மட்டுமில்லாமல் மணிவண்ணன் இயக்கத்தில் உருவான அமைதிப்படை திரைப்படம் போல இத்திரைப்படமும் மக்களுக்கு தேவையான ஆழமான செய்திகளை காட்சிகளின் மூலம் உணர்த்துவது பாராட்டிற்குரியது என்றும், அண்மை காலங்களில் அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த படங்களாக வெளிவந்து கொண்டிருக்கும் தமிழ் திரையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு காதல், அரசியல், நகைச்சுவை என பல்சுவை படமாக உயிர் தமிழுக்கு திரைப்படம் மிளிர்வதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர், இத்திரைப்படத்தில் பணியாற்றியுள்ள அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தன்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். மே 10 அன்று வெளிவரவிருக்கும் உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை தமிழ் சொந்தங்கள் திரையரங்குகளில் கண்டுகளித்து படத்தினை மிகப்பெரிய வெற்றியடைய செய்ய வேண்டுமெனவும் தனது பதிவில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.